Welcome back serial lovers. 10 லட்ச ரூபா பணம் கேட்குறாங்க ஐ விட்னஸ். அதனால கடையிலேருந்து பணத்தை ஆட்டை போட முடிவெடுக்கிறாரு ராகவன். இதை பத்தி டீட்டெயிலாக இந்த வீடியோல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தடா புடான்னு ஏதோ ஒன்று விழுகிற சவுண்டு கேட்குது. அந்த சத்தத்தை கேட்டுட்டு மாறன் வீரா ரெண்டு பேருமே முழிச்சிடுறாங்க. ஆக்சுவலா மாறனோட ரொம்ப பக்கத்துல இருந்த சிலையை தள்ளி விட்டுட்டு போவாரு ராகவன். என்ன சத்தம் அப்படின்னு எழுந்திருச்சு பார்க்கும்போதே பார்த்தா அங்க வீராவும் எழுந்திருச்சிருக்காங்க. அட்டிப்பாவே, இவ்வளவு நேரம் நீ தூங்கலையா, முழிச்சுட்டா இருந்த, உன்னை அப்புறம் வந்து கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுந்திருச்சு வராரு. வெளியே போய் நீ படு, நான் என்னன்னு பார்த்துட்டு வரேன்ட்டு மாறனும் வெளியே வர்றாங்க. கீழே சுத்தி பார்த்துட்டு மாடிக்கு போறாரு மாறன். அடுத்ததே ராகவனை காமிக்கிறாங்க. அந்த ஐ விட்னஸ் இருக்காருல்ல, அவர்கிட்ட பேசிட்டு இருக்காரு. இப்ப என்ன வேணும் உனக்கு? உனக்கு தான் நான் ஏற்கனவே காசு கொடுத்துட்டேன், தேவையான அளவு கொடுத்துட்டேன், அப்புறம் என்ன? இங்க பாருங்க சார், எனக்கு அந்த பணம்லாம் செலவாயிருச்சு, எனக்கு அவசரமா கொஞ்சம் 10 லட்ச ரூபா தேவைப்படுது, எனக்கு நீங்க கொடுக்குறீங்களா? என்ன நீ பேசிட்டு இருக்க, 10 லட்சமா? 10 லட்சம்லாம் என்னால கொடுக்க முடியாது, கண்டிப்பா என்னால பெரட்ட முடியாது. என்ன சார் நீங்க ஒரு கடையோட ஓனர், நீங்க ஒரு 10 லட்சம் பெரட்ட முடியாதா? டேய், ஒரு 5000 10,000 பிரச்சனை இல்லை, நானே எடுத்துக்கொண்டு வந்து கணக்கை டேலி பண்ணி கொடுத்துருவேன், அப்பப்ப எடுத்துக்கொண்டு வந்து கொடுப்பேன். ஆனா 10 லட்சங்கும் போது அப்பாக்கு தெரிஞ்சதுன்னா பிரச்சனையாயிரும். என்ன சார் எப்படி சொல்றீங்க? நீங்க தான் உங்க அப்பாக்கு மூத்த பையன், செல்ல பையனாமா, உங்களை தான் ஒரு எதிர்காலமா நினைச்சிட்டு இருக்காராமா, நீங்க தான் அந்த கடைக்கே ஓனராக போறீங்களாமா, இத்தனை நடக்குது, உங்களால ஒரு 10 லட்சம் எடுக்க முடியாதா? சார் நீங்க 10 லட்சம் கொடுக்குறீங்களான்னு சொல்லுங்க, எனக்கு இப்ப 10 லட்சம் தேவை, எனக்கு வேணும். அப்படி இல்லைன்னா சொல்லிருங்க, நான் வேற வழியை பாத்துக்கிறேன். நாளைக்கு நான் மட்டும் தனியா வரமாட்டேன், கூட போலீஸையும் கூட்டிட்டு வருவேன், நீங்க அப்புறம் மாட்டிக்குவீங்க. நான் எப்படியும் இந்த விஷயத்த சொன்னேன்னா எனக்கு ரிவார்டு கொடுப்பாங்க, எனக்கு அந்த பணம் கூட போதும், நீங்க நல்லா யோசனை பண்ணிக்கிங்க. இவங்க பேசிட்டு இருக்கும் போதே மாடியில இருந்து எட்டி பாக்குறாரு மாறன். ஆனா ராகவன் யாருக்கிட்டயோ பேசிட்டு இருக்காருன்னு மட்டும் தெரியுது. காருக்கு பக்கத்துல அந்த ஐ விட்னஸ் இருக்கிறதுனால மாறனுக்கு யாருன்னு அவரால சரியா கெஸ் பண்ண முடியல, யாருன்னு தெரியலையே, ஆனா அவன் டென்ஷனா பேசிட்டு இருக்கான், ஏதோ தப்பா இருக்கே அப்படின்னு மாறன் யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அந்த ஐ விட்னஸ் சொல்றாரு, சார் 10 லட்ச ரூபா கொடுக்கறனா கொடுங்க, உங்களுக்கு நாளைக்கு வரைக்கும் டைம் இல்லைன்னா கழுத்திங்கன்னு ஆசைப்பட்டீங்கன்னா நோ ப்ராப்ளம் சார் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஐ விட்னஸ் போயிடுறான். இவன் என்னை நிம்மதியாவே இருக்க விட மாட்டான் போல இருக்கே அப்படின்னு செம்ம டென்ஷன்ல காரை எடுத்துட்டு அங்கிருந்து போறாரு ராகவன். அதுக்குள்ள மாறன் கீழே இறங்கி வர்றாரு. ராகவன் வண்டி எடுத்துட்டு போறாரு. டே டே வண்டியை நிறுத்துடா அப்படின்னு சொல்றாரு மாறன். அவர் பாட்டுல சல்லுன்னு போயிடுறாரு ராகவன். மாறன் வந்து கூப்பிட்டது ராகவனுக்கு தெரியல. ஐயோ, இந்த நேரத்துல கார் எடுத்துட்டு போறானே இவன், யாருகிட்ட பேசிட்டு இருந்தான்னு தெரியலையே, இவனுக்கு கார் வேற சரியா ஓட்ட வராதே. மாறன் வேக வேகமா ரூமுக்கு போய் ஷர்ட் எடுத்து போட்டுட்டு இருக்காரு. டேய் இந்த நேரத்துல எங்கடா கிளம்பிட்டு இருக்கிற? ஏ வர இரண்டி, டேய் சொல்லிட்டு போடா, ஏ வர இரடி அப்படின்னு அர்ஜென்டா சட்டையை போட்டுட்டு வந்து வண்டி எடுத்துட்டு கிளம்பிட்டு ராகவனை ஃபாலோ பண்ணி போயிட்டு இருக்காரு மாறன். இவன் இந்த நேரத்துல எதுக்கு போறான் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்காங்க வீரா. ஆக்சுவலா பணம் எடுக்கிறதுக்கு தான் கார் எடுத்துட்டு போறாருன்னு பார்த்தா பணம் எடுக்கிறதுக்கு போல அவரு ஒரு இடத்துல நின்று ஃபுல்லா சரக்கு அடிச்சிட்டு இருக்காரு. இந்த சைடு போனா அப்படின்னு மாறன் தேடிட்டு வந்தா கார் அங்க நிக்குது. வந்து பார்த்தா ஃபுல் சரக்கு அடிச்சுட்டு போதையில ரோட்டுக்கு பக்கத்துல படுத்திருக்காரு. டே என்னடா இது, அதுவும் உனக்கு 2 பேர் தேவையாடா அப்படின்னு சொல்லி பாட்டில தூக்கி போட்டு வாடா வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்றாங்க. என்னடா பிரச்சனை உனக்கு, எதுக்குடா இப்படி எல்லாம் குடிச்சிட்டு இருக்கா அப்படின்னு திட்டுறாரு மாறன். என் வாழ்க்கையே போச்சுடா அப்படின்னு சொல்லி புலம்புறாரு. சரி வா வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. சரி ஓகே வர்றேன், ஆனா நான் தான் வண்டி ஓட்டுவேன். போதும்டா சாமி, ஒரு தடவை நீ வண்டி ஓட்டியே போதும், நம்ம குடும்பமே இன்னும் அதனால மீள முடியாம இருக்கு, போதும் நீ வண்டி ஓட்டினது, நீ என் பின்னாடி உட்காரு. சரிடா நான் கார் ஓட்டிட்டு வர்றேன், நீ வண்டி எடுத்துட்டு போ அப்படிங்கிறாரு ராகவன். அதெல்லாம் ஒண்ணு வேணாம் சாமி, நீ வா அப்படின்னு சொல்லி பின்னாடி உட்கார வச்சு கூட்டிட்டு வர்றாரு. இதுல வேற பாத்தீங்கன்னா மாறனை பிடிக்காம வந்துட்டு இருக்காரு. டேய் முதல்ல என்னை புடிச்சிட்டு வாடா, இல்லாட்டி கீழே விழுந்துட்டு போறடா, நான்லாம் விழுக மாட்டேடா கண்மணி, I am sorry அப்படின்னு கத்துறாரு. டேய் டேய் ரோட்ல ஏதாச்சும் தப்பா நடிக்க போறாங்க, பேசாம வா அப்படின்னு வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றாரு. புலம்பிக்கிட்டே இருக்காரு ராகவன். வீட்டுல வந்து அப்படியே அந்த வாசப்படியில விழுந்துறாரு. டேய் டேய் ராகவன் அப்பாடா அப்படின்னு சொன்னோடனே டவக்குன்னு எழுந்திரிச்சிடுறாரு. எங்கடா அப்பான்னு சொன்ன? டேய் அப்பாலாம் இல்ல, சும்மா சொன்ன, வா. அம்மா யாருடா ஒருத்த வந்து பேசிக்கிட்டு இருந்தானே அப்படின்னு சொன்னோடனே அழுக ஆரம்பிச்சிடுறாரு ராகவன். டே போது போது நிறுத்து நிறுத்து, இவனை ரூமுக்கு அனுப்பிச்சோம்னா அண்ணிக்கிட்ட ஏதாச்சும் உளறி கொட்டிடுவான், பேசாம நம்ம ரூமுக்கு கூட்டிட்டு போறதா நல்லது. டே வீட்டுக்குள்ள போறோம்டா, இப்ப சத்தங்கிட்ட ஏதாச்சும் போட்டுறாதடா, வம்பா போயிருண்டா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போறாரு மாறன். நேரா என்ன பண்றாருன்னா மாறனோட ரூமுக்கு கூட்டிட்டு போறாங்க. கதவு தட்டுறாரு மாறன். யாரு இந்நேரத்துல கதவு தட்டுறது அப்படின்னு வீரா வந்து கதவை திறக்கிறாங்க. பார்த்தா குடி போதில இருக்காரு ராகவன். டே என்னாச்சுடா அப்படிங்கிறாங்க. வீரா சத்தம் போடாத வீரா அப்படின்னு சொல்லிட்டு ராகவனை கூட்டிட்டு வந்து பெட்ல படுக்க வைக்கிறாங்க. இது என்னோட ரூமு தானா அப்படின்னு கேக்குறாரு ராகவன். ஆமா ஆமா படுறா முதல்ல அப்படின்னு சொல்றாரு மாறன். வீரா கேக்குறாங்க, என்ன குடிச்சிட்டு வந்திருக்க, ஏதாச்சும் பிரச்சனையா? ஏ காரணமெல்லாம் தேவையா, என்னமோ குடிச்சிட்டு வந்திருக்கான், எனக்கு அடிபட்டு இருக்குதுல்ல, நீ தான் மருந்தும் கூட போட மாட்டேன்ட்ட, ஆனா என் அண்ணனை பத்தியா கவலையில குடிச்சிட்டு வந்திருக்கிறான். வீரா முறைச்சு பார்த்துட்டு இருக்காங்க. சரி சரி முறைக்காத, நீ போய் அத்தை ரூம்ல போய் படுத்துக்கோ, நாங்க ரெண்டு பேரும் இந்த ரூம்ல படுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு மாறன். அத்தை கிட்ட போய் இதெல்லாம் போட்டு கொடுத்துட்டு இருக்காத, வேற ஏதாச்சும் காரணம் சொல்ல சரியா அப்படின்னு சொல்றாங்க. சரின்ட்டு வீராவும் போறாங்க. I'm சாரிடா I'm சாரிடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு ராகவன். சரி சரி உன் சாரிலாம் நீயே வச்சுக்கோ, சத்தம் போடாத, அண்ணி ஏதாச்சும் முடிச்சிட போறாங்க, அப்புறம் மாட்டிக்குவா அண்ணிக்கிட்ட. கரெக்ட் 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 அப்படின்னு சொல்லிட்டு ராகவன் தூங்கிட்டு இருக்காங்க. அடுத்தது வீரா வள்ளியோட ரூமுக்கு வந்து கதவை தட்டுறாங்க. எதுவும் சொல்லாத அப்படின்னு சொல்லிதான் வீராவை அனுப்பிச்சு விடுறாரு மாறன். ஆனா வள்ளி ரூமுக்கு வந்தோடனே என்ன நீ இங்க வந்திருக்க, என்ன விஷயம் அப்படின்னு கேக்குறாங்க. ஏன் தனியா வந்திருக்க, சண்டையா அப்படிங்கிற மாதிரி வள்ளி கேக்குறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, ராகவன் மாமா எங்க ரூம்ல வந்து படுத்திருக்காரு. என்னாச்சு? அவர் குடிச்சிருக்காருமா, மாறன் தான் கூட்டிட்டு வந்தாரு, அங்க அக்காவுக்கு தெரிஞ்சதுதான் பிரச்சனையாயிரும்ல, அதான் கூட்டிட்டு வந்திருக்காரு, வேற ஒண்ணும் இல்ல அப்படின்னு சொல்றாங்க. வீரா அதை கேட்டுட்டு வள்ளி சொல்றாங்க, வீரா மாறன் ரொம்ப நல்லவன், இந்த வீட்டுக்காக என்ன வேணாலும் செய்வான், இந்த வீட்டுல இருக்கவங்களுக்காக என்ன வேணாலும் செய்வான், அவ்வளவு பாசம் வச்சிருக்கான், ஆனா வெளியே காமிச்சுக்க மாட்டான். மாறனுக்கு ராகவன்னா ரொம்ப பிடிக்கும் வீரா, அவன் நல்லா பாத்துக்குவான் மாறன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் காலையில ஆகுது. வண்டியில வந்துட்டு இருக்காங்க மாறன் வீரா ரெண்டு பேரும். திடீர்னு பார்த்தா கெக்க புக்க கக்க புக்கன்னு சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க வீரா. இப்ப எதுக்கு சிரிச்சிட்டு இருக்க? அதெல்லாம் ஒண்ணு இல்ல, நீ போ நீ போ அப்படிங்கிறாங்க வீரா. சந்தோஷம் சிரிப்பெல்லாம் ஷேர் பண்ணிக்கணும், உங்க ஸ்கூல்ல இதெல்லாம் உனக்கு சொல்லி தரலையா? ஓ சாரு ஸ்கூலை பத்தி பேசிட்டு இருக்கீங்க, சாரு என் ஸ்கூலை பத்தி பேசினா நான் சாரோட ஸ்கூலை பத்தி பேச வேண்டியது இருக்கும் அப்படின்னு வீரா சொன்னோன்னே, அது எதுக்கு, அதெல்லாம் விட்டு நீ என்ன விஷயம்னு சொல்லு அப்படின்னு சொல்றாரு. அதை அப்படி கட் பண்ண பாக்குறாரு மாறன். நான் சொன்னேன்னா நீ வருத்தப்படுவ, வேண்டாம் நீ வண்டி ஓட்டு. ஏய் என்ன பத்தி பேசுறியா? இப்ப என்ன பத்தி நினைச்சா சிரிச்சுக்கிட்டு இருந்தியா? ஏண்டி நான் என்ன கோமாளி வேஷமா போட்டு ஆடிட்டு இருக்கேன்? சொல்லு முதல்ல. வேண்டாம் மாறா, சொன்னா நீ தான் வருத்தப்படுவ. சொல்ல போறியா இல்ல ஏதாச்சும் பண்ணட்டுமா? சரி சரி சொல்றேன். இல்ல வழக்கமா எப்பயுமே நீ தான் குடிச்சிட்டு விழுவ, நானே 2-3 தடவை உன்னை பார்த்திருக்கேன், ஒரு தடவை உன்னை கூட்டிட்டு வந்து வீட்லயும் விட்டுருக்கேன். உன் அண்ணனும் உன் அத்தையும் இவன் இப்படி இருக்காருன்னு கவலைப்பட்டுட்டு இருப்பாங்க. ஆனா நிலைமைய பாத்தியா, உன் அண்ணனை நீ கூட்டிட்டு வர குடிச்சிட்டு வந்த அண்ணனை அது வேற குடிக்காதன்னு வேற அட்வைஸ் வேற பண்ற. இதெல்லாம் வெளியே இருந்து யாராச்சும் பார்த்தாங்கன்னு வச்சுக்குவேன், எப்படி ஒரு ஆளான்னு ஆச்சரியப்படுவாங்க மாறா. இப்ப என்ன சொல்ல வர வீரா, நான் குடிகாரா குடிக்காத மாதிரி நடிக்கிறேன்னு சொல்ல வரியா? இல்ல மாறா, நான் அப்படிலாம் சொல்ல வரல மாறா. வீரா நீ அப்படி சொன்னேனால எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை வீரா, நான் குடிகாரனாவே இருந்துட்டு போறேன், நல்லவன்னு பேரை வச்சுட்டு யார்கிட்டையும் அவார்டு வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. பேசிட்டு உம்முன்னு வர்றாரு மாறன். என்ன கோவிச்சுக்கிட்டியா மாறா? நீ கோவிச்சுக்கிட்டு இருந்தா சொல்லி நான் இதை சொன்னதே அப்படின்னு அட்டிங்க அப்படின்னு சொல்றாரு மாறன். ஏ வண்டிய பார்த்து ஓட்டு ஓட்டு அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டு இருக்காங்க வீரா. அதுக்கப்புறம் வண்டியில வந்துட்டு இருக்காங்க. அப்பதான் இவங்க வர்றப்போ பாக்குறாரு மாறன், அந்த ஐ விட்னஸ் இருக்கான் பாருங்க, அவன் யாரு கூடயே பேசிட்டு இருக்கிறான். உடனே வீராவை கடையில விட்டுட்டு புறப்படலான்னு போறப்போ, டேய் நான் இப்படி உன்னை கலாய்ச்சேன்னு சொல்லிட்டு கோவப்பட்டுட்டு கடைக்கடைக்கு வராம இருந்துராத, அதெல்லாம் ஒண்ணு இல்ல வீரா, நீ போய் எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மாறன் அங்கிருந்து போயிடுறாங்க. வீராவும் கடைக்குள்ள போறாங்க. ராகவனை காமிக்கிறாங்க. ராகவனுக்கு மைண்டு ஃபுல்லா அந்த ஐ விட்னஸ் பேசிட்டு இருந்தார்ல, அதுதான் ஃபுல்லா ஓடிக்கிட்டே இருக்கு. நீ மட்டும் இந்த பணத்தை கொடுக்கலைன்னா நான் போலீஸ்ல சொல்லிடுவேன் அப்படின்னு சொன்னாங்களா, அதெல்லாம் நினைச்சு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. திருப்பி பாக்குறாங்க, கேஷியர் பணத்தை எண்ணி எல்லாம் அடுக்கி வச்சிட்டு இருக்காரு. அதை பாக்குறாங்க. ஓ ஆட்டை போட்டுடலாமா அப்படின்னு முடிவு பண்ணிட்டு இருக்காரு ராகவன். இதோட இந்த எபிசோட் முடியுது.